நிறைய நபர்கள் இந்த தெய்வத்தின்பால் அன்பு கொண்டு, தெய்வ தேவதைகளின்பால் அன்பு கொண்டு நிச்சயமாக அவரவர்களுக்கு தேவையான தெய்வங்களை எடுத்து சித்தி செய்து வெற்றியடைந்து வாழ்வில் அத்தனை விதமான வளங்களையும் நன்மைகளையும் பெற வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான். ஏன்னா இன்னைக்கு ஆன்மீகம் மாந்திரீகம் அப்படிங்கிறது சொல்லெண்ண முடியாத ஒரு வழியில பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஆனா அதை தாண்டி அவரவர்களுக்கு உண்டான தெய்வ தேவதைகளை எடுத்து நல்ல முறையில் சித்தி செய்து வாழ்க்கையில் நன்மை பெற வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்ம இந்த மாதிரி அனுபவ பதிவுகளை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து அனுபவ பதிவை கேளுங்க. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு தந்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கு பெரும் நன்றிகள். வணக்கம்.
குரு வணக்கம், குருவே சரணம் அம்மா. நான் உங்களிடம் வந்து 18ஆம் படி கருப்பணசாமியோட உபாசனை எடுத்தேம்மா. இவர் வந்து என்னுடைய குலதெய்வம் மற்றும் இஷ்ட தெய்வமும் கூட. அதனால் இவரை வந்து என்னுடைய உபாசனை தெய்வமாக எடுத்துக்கிட்டேன். இதற்கான பூஜை முறை மற்றும் மந்திரம் எல்லாமே வந்து உங்களிடம் பெற்று என்னுடைய உபாசனையை ஆரம்பித்தேன். பௌர்ணமி அன்னைக்கு ஆரம்பித்தேன். பூஜை முறைகளை வந்து நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாமே பண்ண ஆரம்பித்தேன். பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஒரு 3-4 நாளுக்கு மேலே பண்ணிகிட்டே இருந்தேன். அப்போ எந்த ஒரு அறிகுறியுமே தெரியலை. ஒரு 6 நாள் 7 நாள் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு 7வது நாள் அப்போ ஒரு நல்ல காற்று பயங்கரமாக சத்தத்தோட ஒரு வண்டு ஒன்று பயங்கரமான சத்தத்தோடு வந்துச்சு. நான் பூஜை பண்ணிக்கிட்டே உட்காந்துருந்தேன். அப்போ விளக்குக்கு முன்னாடி வந்து என் முன்னாடி வந்து அமர்ந்துச்சு. அமர்ந்து பூஜை முறை நான் பண்ணிக்கிட்டே இருந்தேன். இது திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே மந்திரங்களை வந்து நீங்கள் சொன்ன மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருக்கும்போது ஒரு 15 நிமிஷத்துக்கு மேலே அங்கேயே இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து நான் கண்ணை மூடி எப்பயும் போல் திருப்பி மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அந்த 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 வண்டு திருப்பி எந்த சத்தமும் இல்லாமல் அங்கேருந்து மறைஞ்சிருச்சு. அது எனக்கு ஒரு நல்ல ஒரு நம்ம பண்ணுற ஒரு உபாசனையில் ஒரு இது ஒரு நல்ல முயற்சி, நல்ல ஒரு உத்வேகத்தை கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் அடுத்து 2-3 நாள் அடுத்து அப்படியே எப்பயும் போல் மந்திரங்களை சொல்லி சொல்லி பண்ணிக்கிட்டே இருந்தேன். அடுத்த தொடர்ச்சியாக ஒரு வாரம் மேலே ஆகிடுச்சு. அப்போயுமே இது அதுக்கப்புறம் எந்த ஒரு சிம்டம்ஸுமே இல்லை. ஆனால் என்னோடய தொழில் இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வேலைகள் வர ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்றம் தெரிய ஆரம்பிச்சிச்சு. இருந்தாலும் வந்து கருப்பண்ணசாமி நம்ம கரெக்டாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கோமா அப்படின்ற எனக்கு ஒரு சந்தேகமும் எழுத ஆரம்பிச்சிருச்சு. நம்ம எதுவும் தப்பு பண்ணிகிட்டு இருக்க மாட்டோம். அதனால் நான் வந்து பூஜை பண்ணிகிட்டு இருக்கும்போது இங்கே கருப்பண்ணசாமிகிட்ட நான் வேண்டி, நீ இங்கே தான் இருக்கீங்களா, இங்கே தான் இருக்கீங்களாப்பா, எனக்கு ஏதாவது ஒரு அறிகுறியை காமிங்க அப்படின்னு சொன்ன உடனே பள்ளியில் வந்து சத்தம் விட்டுச்சு. நான் அதோடு நிறுத்தாமல் அப்போ நீங்கள் இருக்கீங்கன்றது நான் புரிஞ்சுக்கிட்டேன். இருந்தாலும் வந்து இது எதிர்ச்சியாக நடந்திருக்கக்கூடாது.